A. Sani 다가 B. Sao, B. Si தேசிய இனத்தின் ஒற்றை நம்பிக்கை தலைவர் தந்த கொடை அண்ணன் சென்றவரன் சீமான் உங்களோடு அன்பு கொண்டு நாங்கள் நெஞ்சார நேசிக்கின்ற எங்கள் அருமை பாய்த்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பும் வணக்கம் நம்முடைய நிலம் மண் வெள்ளை ஆதிக்கத்தின் கீழே அடிமைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக வீர போர் புரிந்த நம்முடைய வீரப்பெரும் பாட்டியார் வேலு நாச்சியாரினுடைய வாழ்த்துக்களோடு உங்கள் பிள்ளைகள் இந்த தேர்தல் களத்திலே நிற்கிறோம் அவள் வாழ்ந்த அரண்மனை முன்பே நிற்கிறோம் என் அருமை சொந்தங்களே தமிழரின் வரலாறு மறைக்கப்பட்டிருக்கிறது தமிழின் அடையாளங்கள் திட்டமிட்டு அளிக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு சான்று இந்த நாட்டிலே தமிழ் இன முன்னோர்களின் அடையாளங்கள் எவ்வளவு தூரம் மறைக்கப்பட்டிருக்கிறது என்பதற்கு சான்று நம்முடைய பாட்டி வேலு நாச்சியாருடைய நினைவிடமும் அவருடைய நினைவை தாங்கி நிற்கிற எந்த சிலையும் இந்த ஒரு இடத்தை தவிர எங்கும் இல்லாது மற்றவர்களின் சிலையின் உயரம் என்ன அங்கே நிற்கிற இந்தியா சிலையின் உயரம் அளவு கூட நமது வீரப் பெரும்பாட்டியார் வேலுநாச்சிய சிலை இல்லை வேறு எங்குமே நிறுவதற்கு தகுதியற்றவளா நம்முடைய வீரப்பெரும்பாட்டி வேலுநாச்சியார் என்பதை வீர மரவர்கள் நாம் ஒவ்வொருவரும் எங்கி பார்க்கவே நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள் உங்கள் பிள்ளை உங்கள் உடன் பிறந்தவன் உங்கள் மகனின் உறுதியாக ஒரு நாள் இந்த நிலத்தை கைப்பற்றி ஆள தொடங்குகிற போது நிலையத்தில் இருந்து வெளியே நீங்கள் வருகிற போது என் பாட்டியின் சிலையை பார்த்துதான் இந்த மண்ணுக்குள் நுழைய முடியும் மாபெரும் சிலையை நிறுவி வீர பெரும்பாட்டியார் வேலனாட்சியார் மண் உங்களை வரவேற்கிறது என்று நான் விரிவு எழுதி வேண்டும் என்றால் எல்லாம் கடற்கரையில் படுத்துறங்கி பல நூறு கோடிகளுக்கு சமாதி கட்டி வைத்திருக்கும் போது இவர்களுக்கெல்லாம் சமாதி கட்டுகிற காலம் விரைவில் நெருங்கிக் கொண்டிருக்க இனமும் வேற இழந்த மரமும் வாழாது என்கிற உண்மையை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும் வரலாறு தான் ஒவ்வொரு இனத்திற்கும் வழிகாட்டி வரலாற்றை மறந்துவிட்ட இனம் என்கிறான் கோசிலி வரலாற்றில் இனமும் எழுச்சி வர முடியாது என்கிறார் லெலி அப்படி வரலாற்றை மறந்துவிட்ட இனம் நாம் என்பதாலேயே வரலாற்றில் மறைக்கப்பட்ட இனம் என்பதாலேயே சாதி மத உணர்ச்சிகளுக்கு ஆட்பட்டு நாங்கள் மிக்க தமிழர் என்கிற இன உணர்வை மறந்துவிட்டு இன்னைக்கு வந்தவன் கோன ஆட்சி அதிகாரத்தை கொடுத்து விட்டு அடிமைப்பட்டு கிடக்கும் எந்த உரிமையும் நமக்கு இல்லை அதை போல இந்த நிலத்தில் போராடி இந்த மண்ணின் அடிமைத்தனத்தை அருத்தறிய தூக்கிலே தொங்கிய வீர மரவர்கள் நம்முடைய பாட்டனாருக்கு இதே சிவகங்கை என் மண்ணினுடைய தலைநகரிலேயே மிகப்பெரிய வெண்கல சிலைகளை நிறுவேன் என்று உங்கள் மகன் நான் எழுதி வருகிறேன் அப்படி தடையல் வள்ளல்கள் பாரி ஓரி பேகன் காரி ஆய் நல்லி அதிகமான வள்ளல்கள் இருந்திருப்பார்கள் நாட்டை ஆண்ட மன்னர்களே வள்ளலாக இருந்தது தமிழர் என வரலாற்றில் தான் முல்லை கொடிக்கு பேரை கொடுத்து விட்டு சென்றார் ஒரு குச்சியை ஊண்டிவிட்டு சென்றிருக்கலாம் அல்லது அரண்மனைக்கு போய் ஒரு முல்லை கொடி தவித்து நிற்கிறது ஒரு குச்சியை விட்டு வா என்று சொல்லியிருக்கலாம் நாம் அரண்மனைக்கு போறதுக்குள் அந்த செடிக்கு ஆபத்து வந்துவிட்டால் என்ன செய்வது என்று யோசித்த பாரி தான் ஏறி சென்ற செயலையை நீட்டி சென்றார் செயல் பைத்தியகாரத்தனமானதாக உங்களுக்கு தெரியலாம் முட்டாள் மன்னன் என்று கூட என்னலாம் ஆனால் அந்த செயலில் மேலோங்கி இருப்பது தமிழ் இன முன்னோர்களின் உயிர்மை நேயம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள அப்படிப்பட்ட பெருமை மிக்க பாரி அந்த பரம்பு மலை இன்னைக்கு சொந்த நிலங்களாக ஆக்கிரமிக்கப்பட்டு கல் குவாரிகளாக நொறுக்க இருப்பதை அறிந்து இதயம் நொறுங்கி விழுகிறது நான் வென்று முடித்து வந்த பிறகு அதையெல்லாம் விரட்டி அடித்து மலையை காத்து வாரியின் பரம்பு மலை வாத்தனாரின் பரம்பு மலை என்று பெயர் நாட்டி நிறுவேன் என்பதை கொண்டு என் அன்பிற்குரிய சொந்தங்களே நீங்கள் நம் இன வரலாற்றை நினைவில் வைத்துக்கொண்டு இந்த தேர்தலை அணுக வேண்டும் நாம் சந்திக்கிற ஒவ்வொரு சிக்கல்கள் என்ன சூரிய ஒளியில் மின்பூங்க அமைத்த அமைக்க நிலநிலங்களை பறிக்கிறார்கள் நீங்கள் ஆண்டு கவனிக்க வேண்டும் பேராபத்தை தருகிற மின் உற்பத்தி நிறுவனங்களை நிலையங்களை அணு உலை அனல் மின்சாரம் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி இவையெல்லாம் அரசு வைத்துக் கொள்ளும் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை ஆக்கிரமித்து அவர்கள் அந்த நிலக்கரியை எடுக்கிறார்கள் நம்முடைய வளங்களை இந்திய நிலமெங்கும் எல்லோருக்கும் பிரித்துக்கிறார்கள் நரிமணம் பெற்றதை எல்லோரும் எடுத்துச் செல்கிறார்கள் அணு உலக மின்சாரத்தை எல்லாரும் பிரித்துக் கொள்கிறார்கள் ஆனால் மின்சாரத்தை எல்லாரும் பிரித்துக் கொள்கிறார்கள் நீர்வளம் பேரன்மையும் பெருந்தன்மையும் ஏமாதித்தனம் எரிச்சவாய்த்தனம் என்று சொல்கிறார்கள் இதை எங்கில் நன்கு எண்ணி பார்க்க வேண்டும் இவர்கள் தீர்ந்து விடுகிற வளங்களை கட்டிக்கொண்டு அழுகிறார்கள் சீமானும் அவன் தம்பி வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிறார்கள் என்று ஒரு வளர்ச்சி வாதத்தை முன்வைப்பார்கள் நாங்கள் வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் அல்ல வளர்ச்சி என்கிற பெயரில் எங்களை வீழ்ச்சி வைப்பதற்கு எதிரானவர்கள் நாங்கள் மின்சாரம் தயாரிக்க மாற்று வழி இல்லையா இருக்கிறது என்பதை நாங்களே முன்வைக்கிறோம் நீங்கள் ஏன் நிலத்தை நோண்டி என் தாயின் ஈரக்கொலையை அறுத்து அதிலிருந்து நீங்கள் நிலக்கரி படுப்பு நில மின்சார படுப்பு மின்சாரத்தை நீங்கள் தயாரிக்க வேண்டும் அது தீர்ந்து விடுகிற வளம் இன்னும் கொஞ்ச நாள் தோண்டலாம் இந்திய வளபரிய நிலப்பரப்பு நிலக்கரி என்னுடைய தமிழ்நாட்டில் தான் இருக்கிறது அதனாலதான் இதை குறிவிக்கிறோம் அந்த நிலத்திலே அன்பு சொந்தங்களை போரின் பேரழிவிற்கு பிறகு மக்களை மீள்குடியேற்றம் செஞ்சிடலாம் மறுபடி குடியேற்றலாம் ஆனால் நெய்வேலி பழுப்பு நிலக்கரி எடுத்த இடத்திலே நீங்க அந்த காய் வழி போயிட்டான் இலங்கை தீர்ந்துச்சுன்னு வெளியேறிட்டாங்க அந்த இடத்தில் மறுபடி மக்களை குடியேற்ற முடியாது இதுவரை அறுபத்தி ஆயிரம் ஏக்கரை எடுத்துருக்காங்க இன்னும் எடுக்க துடிக்கிறார் அது தீர்ந்து விடுகிற வளம் தோண்ட தோண்ட கொஞ்ச நாளா தான் இருந்தால் முடிஞ்சிடும் அதனாலதான் நீ மறுபடி இருபத்தி ஆயிரம் ஏக்கர் அப்புறம் முப்பத்தி ஆயிரம் ஏக்கர் அப்படியே ஆக்கிரமிச்சு ஆக்கிரமிச்சு எடுத்துட்டு போயிட்டு இருக்க நான் நிலத்தை கொடுத்துறேன் வளத்தை எடுத்துறேன் வீட்டை இழந்துறேன் பார்வையிடத்திலிருந்து வெளியேறிடுறேன் ஆனால் அங்க வேலை வாய்ப்பு எனக்கு இல்லை இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் எடுத்தார்கள் கடந்த ஆண்டு ஒருத்தன் கூட இனம் சார்ந்தவன் தமிழன் இல்லை என்பது எவ்வளவு பெரிய கொடுமைவாரு எப்படிப்பட்ட ஒரு ஏமாளிகளாக இன மக்கள் நாங்கள் தடுத்து நிறுத்தி போர் குறைந்துடா என்று சொல்வதற்கு ஆட்சி அதிகாரம் மற்ற அடிமைகளாக நாங்கள் இருப்பதால் அது நடக்கலை அதே மாதிரி அணு உலையில மின்சாரம் எல்லோருக்கும் அழிவு எனக்கு மின்சாரம் எல்லோருக்கும் என்று பிரிக்கிறார் மாற்று இருக்கு இருக்கு என்ன செய்யலாம் காற்றாலை மின்சாரம் காற்றுக்கு நீருக்கு நிலத்துக்கு எந்த பாதிப்பும் வராத இயற்கைக்கு எந்த கேடும் வராத சூழியலுக்கு எந்த பாதிப்பும் வராத காற்றாலை மின்சாரம் சூரிய ஒளியில் மின் காற்றாலை தீர்ந்து விடாத வளம் எப்போதும் காற்று இருக்கிறது சூரிய ஒளியில் மின் அமைத்து மின்சாரத்தை தயாரித்துக் கொள்ளலாம் சூரிய ஒளியை விளைநிலங்களை ஆக்கிரமித்துத்தான் போட முடியுமா எல்லா வீடுகளின் மேற்குறையும் சூரிய ஒளி மின் கழிவறை கட்டினாயா பேருந்து நிலையம் கட்டினாயா கல்லூரி கட்டினாயா பள்ளிக்கூடம் கட்டினாயா என்ன கட்டணம் இருந்தாலும் மேற்கூரை போய் பார அருகில் இருக்க கேரளாவில் அல்லது விளைச்சலுக்கு பயன்படாத நிலங்களை எடுத்துக் கொள்ளுங்கள் கடலுக்குள்ளே மின்தகடை சூரிய ஒளி மின்தகடை பதிந்திருக்கிற நாடுகளை பாருங்கள் தட்டி பாருங்கள் வடகுடி கடல் அலையில் ஜப்பான் சார் லாபம் ஈட்டுகிற தொழிலாக இயற்கை பேரிடரில் மின் உற்பத்தியை தனியாருக்கு தாரை வார்த்தை கொடுக்கிற அரசாக இந்த அரசு இருக்கு ஐயாயிரம் ஏக்கர் இரண்டாயிரம் ஏக்கர் பகுதியிலே ஐயாயிரம் ஏக்கர் இருபது கிராமங்களை வெளியேற்றிவிட்டு அதானி மின்பூண்டு அமைத்திருக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி தான் அதானி முதலீடு செய்திருக்கிறார் உங்க ஆழ்மனை தொட்டு சொல்லுங்கள் இந்த நாலாயிரத்தி கோடி இந்த ஆட்சியாளர்களுக்கு இல்லையா இருக்கவில்லையா நாலாயிரத்தி கோடி தமிழ்நாடு அரசே அந்த மின்பூங்காவை அமைத்திருக்க முடியாதா குடியிருப்புகளை கிராமங்களை காலி செய்வதற்கு பதிலாக வரட்டு காடுகளை மலை முகடுகளை செய்திருக்கலாம் ஆனால் பொறுப்பற்ற ஆட்சியாளர்களிடத்திலே நாம் அதிகாரத்தை கொடுத்து விட்டதால் இவ்வளவு பின்னடைவை நாம் சந்திக்கிறோம் எனவே அன்புக்குரிய மக்கள் உங்கள் பிள்ளைகள் நாங்கள் வரும்போது விளைநிலங்களை ஆக்கிரமிக்க விட மாட்டோம் சிப்கார் தொழிற்சாலை நச்சு ஆலைகள் எந்த நச்சு தொழிற்சாலைகளும் உள்நிலைய விடமாற்றம் என்கிற உறுதியை என் பாட்டியார் மேல ஆணையத்தில் நான் உறுதியளிக்கிறேன் அறிவார்ந்த தனித்த ஒரு பிள்ளைகள் நீங்கள் கடைசியாக கடைசியாக எல்லோரையும் நம்பி பார்த்து விட்டீர்கள் ஒரே ஒரு முறை உங்கள் வயிற்று பிள்ளைகள் எங்களை நம்புங்கள் எங்களை நம்புங்கள் எங்களை நம்புங்கள் மாற்றத்திற்காக நிற்கிற உங்கள் மணிப்பிள்ளைகள் எங்களை நம்புங்கள் இந்த மண்ணின் பிள்ளைகளை நம்புங்கள் என்னை என் தங்கையின் பாருங்கள் எங்கள் முன்னால் கொடிபிடித்து நிற்கிற இந்த கூட்டத்தை பாருங்கள் யாராவது மந்திரி மகனா முதலமைச்சர் பேரனா இல்ல முதலமைச்சர் மகனா கருணாநிதி மகன் என்பதை தவிர இந்த நிலத்தை ஆறுவதற்கு ஸ்டாலினுக்கும் ஸ்டாலின் மகன் என்பதை தவிர உதயநிதிக்கும் இந்த மண்ணின் அமைச்சராக இருக்கிற ஒரே ஒரு தலைமை சொல்லுங்கள் இப்படியே இறங்கினால் நான் பிறந்த சென்று விடுகிறேன் ஒரே ஒரு தலைவி சொல்லுங்கள் ஒரு பணி அதிமுக கட்சி எடப்பாடி ஆரம்பித்த கட்சியா இருந்தால் அவர் குடும்பத்தை சேர்ந்த நாலு அந்த கட்சியில் சேர்ந்திருப்பார்களா அது எம் என்ற பெரும் செல்வாக்கு பெற்ற ஒரு புகழ் திரைக்கலைஞர் மக்களின் நன்மதிப்பை பெற்ற தோற்றுவிக்கப்பட்டு அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தொடரப்பட்டு அது சின்னம் கொடி ஆட்சி அலுவலகம் எல்லாவற்றோடும் அவர் கைக்கு வந்ததால் அவர் தலைவர் போல தோற்றமளிக்கிறார் அதே போல திமுக கருணாநிதி தோற்றுவித்த கட்சியா இல்லை அது பேரறிஞர் அண்ணா பெருந்தகையும் பெரும் பெரும் அறிஞர்கள் நூறு பேரும் சேர்ந்து தயாரித்த மறைவுக்கு பிறகு கட்சி கொடி சின்னம் ஆட்சி அதிகாரம் அப்படி கைக்கு வந்ததால் அவர் இதுவரை தொடர்கிறார் மூன்று தலைமுறையாக ஆனால் இந்த கட்சி நாம் தமிழர் அப்படி அல்ல நாங்கள் நிற்கிறவர்கள் தலைவர்கள் தொண்டர்கள் அல்ல உங்கள் பிள்ளைகள் எளிய மக்கள் யார் என்று தெரியாத அடையாளங்கள் தங்க எளிலரசி அஞ்சு தேர்தலில் என்று நாலு தடவை என்று பாராளுமன்றம் சென்றவளா இல்ல மூணு முறை வென்று சட்டமன்றம் சென்றவளா இல்லை அடையாளப்பட்ட வேட்பாளர்களை முதன் முதலாக தேர்தல் களத்தில் நிற்கிற எளிய மகள் எளிய மகள் எங்களை தேடி கடந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் என் சின்னம் மறைத்து வைக்கப்பட்டிருந்த மூணாவது பெட்டியிலே வைக்கப்பட்டிருந்த நிலையிலும் மங்கலாக தெரிந்த நிலையிலும் அடையாளமற்ற எளிய பிள்ளைகள் எங்களை நம்பி இந்த சீமான் என்ற ஒற்றை மகனின் வார்த்தையை நம்பி அவன் முன்வைத்த கொள்கைகளின் உறுதியை நம்பி இந்த மாண தமிழ் மக்கள் முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் வாக்கு செலுத்தி திமுக அதிமுகவை தொடர்ந்து மூணாவது எனக்கு வளர்த்து வாழ்த்து செய்திருக்கார்கள் நாங்கள் நூறு படங்கள் எடுத்த புகழ்பெற்ற நடிகர்கள் அல்ல ஐம்பது படம் இயக்கி அகில உலக விருதுகளை பெற்ற இயக்குநர்கள் அல்ல எளிய மக்கள் உழைக்கும் அன்றாடங்காட்சிகள் அனிதன கூலிகளின் பிள்ளைகள் நாங்கள் செய்வோதான் வரலாற்றில் பெரும் மாறுதல் எனவே என் அன்பு மக்கள் யாரை நம்பி சீமான் இப்படி தனித்து நிற்கிறாய் யார் இந்த துணிவில் நிற்கிறாய் காசில்லை ஆனாலும் நிற்கிறாய் என்ன திணில் என் இன மக்கள் எங்களோடு நிற்கிறார்கள் என்கிற அம்பேத்கர் அவர்கள் நீ எந்த நோக்கத்தை கொண்டிருக்கிறாயோ அதை அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டது என்கிறார் நாங்கள் கொண்டிருக்கிற நோக்கத்தில் அழுத்தமான அசைக்க முடியாத நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் எங்கள் மக்கள் எங்களை கைவிட மாட்டார்கள் என்கிற அசைக்க முடியாத அதை விட வலிமை வேறு என்ன வேண்டும் என் அன்பு சொந்தங்களே நீங்கள் எங்களை நம்புங்கள் இந்த பிள்ளைகளை உண்மையிலேயே மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நிலத்தில் கொண்டு வருவோம் இந்திய நாடாளுமன்றத்திற்கு சென்று எளிய மக்கள் உழைக்கும் மக்கள் அடிமைப்படுத்தப்பட்ட மக்கள்ட்ச மக்கள் எல்லா மக்களுக்குமான விவசாயிகள் மாணவர்கள் மீனவர்கள் மருத்துவர்கள் ஆசிரியர்கள் தொழிலாளர் தோழர்கள் எல்லாருடைய குரலாகவும் என் பிள்ளைகள் இந்திய ஒன்றிய நாடாளுமன்றத்துக்குள் இந்த ஒளிவாங்கி இந்த மைக்கின் மூலமாக என் சின்னத்தின் மூலமாக தங்கள் எண்ணத்தை ஓங்கி வாங்கி நீங்கள் வாக்கு தர வேண்டும் எங்களை பெற்ற பெரியோர்களே தாய்மார்களே என் அன்பு உடன் இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும் ஏ மாத்தரணும்பே மாத்தம் வரணும்பாரு அந்த மாற்றத்தை தரப்போற ராசாக்கா அந்த மாற்றத்தை தரப்போற ராசாக்கா அந்த கட்சியை பார்த்து ஓட்டு போடணுயாக்கா முயற்சி எடுக்க வேணும் முடிவு பண்ணி பார்க்க வேணும் உண்மைக்காக நேர்மைக்காக தூய்மைக்காக எளிமைக்காக நம் இனத்தொன்மைக்காக எல்லாவற்றுக்கும் மேலாக மாற்றத்தை நிறுவத்துடிக்கும் தலைமைக்காக மைக்கு சின்னத்திலே வாக்களித்துவிடும் எண்ணத்தை இனத்தில் வழிங்கி நிற்கிற இந்த பிள்ளைகள் ஒளிவாங்கியை சின்னமாக கொண்டு வந்திருக்கிறோம் என் அன்பு பெருமக்களே என் அருமை தமிழ் சொந்தங்களே மறக்காமல் ஏப்ரல் பத்தொன்பதாம் நடக்கிற தேர்தலிலே வாக்கு பெட்டியிலே மாய்க்கு சின்னத்தில் அழுத்தி உங்கள் மகத்தான வாக்கை செலுத்தி எங்களை வெல்ல வைக்கிறேன் உங்கள் எங்களின் வெற்றி உங்களின் வெற்றி மானவைக்க தமிழ் மண்ணின் வெற்றி மண்ணின் வளம் காக்க நிலம் காக்க பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முத்தனம் நம் மொழி காக்க இனம் காக்க மக்களின் நலம் காக்க மதிப்புமிக்க வாக்கை எங்களுக்கு சாருங்கள் என் அன்பு தங்கை எழில் அரசி வான மரபர்கள் வழி வழி வந்த பெரும் பேட்டி வேளவியல் ஏற்படுத்துங்கள் புரட்சி எப்போதும் வெல்லும் உங்கள் பிள்ளைகள் எங்களின் வெற்றி அதை சொல்லும் எங்கள் இலக்கு ஒன்றுதான் இனத்தின் விடுதலை இனம் ஒன்றாகும் இலக்கை தமிழ் தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க நாம் தமிழ்